அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும், அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும், உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகுநந்தி நாடியின் தொடர் தொடர்கிறது. அனைவருக்கும் வணக்கம். பிருகுநந்தி நாடியில் 5-7 பரிவர்த்தனை உதாரண பிறப்பு ஜாதகம் போடப்பட்டிருக்குங்க. இது அவ்வளோ நல்லதில்லை. அதை பற்றி ஒரு சின்ன விளக்கம். அதாவது 5-7 அதிபதிகள் பரிவர்த்தனை நல்ல பரிவர்த்தனை இல்லைங்க, மிக மோசமான பரிவர்த்தனைங்க. காலபுருஷனுக்கு 5ஆம் அதிபதி சூரியனுங்க, காலபுருஷனுக்கு 7ஆம் அதிபதி சுக்கிரனுங்க. 5ஆம் அதிபதியான சூரியன் காலபுருஷனுக்கு 7ஆம் வீடான துலாத்தில் நீச்சமடைகிறாரு. 7ஆம் அதிபதியான சுக்கிரன் காலபுருஷனுக்கு 5ஆம் வீடான சிம்மம் பாதகஸ்தானம். ஆகவே தான் இந்த பரிவர்த்தனை நல்ல பரிவர்த்தனை அல்ல, தீய பரிவர்த்தனை. 5ஆம் அதிபதி குழந்தையை குறிக்கும், 7ஆம் அதிபதி கல்தரத்தை குறிக்கும். ஆகவே 5-7 அதிபதிகள் பரிவர்த்தனையால் என்ன விதமான பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 குழந்தையை குறிக்கும், 7ஆம் அதிபதி கலத்தரை குறிக்கும். ஆகவே இவர்கள் பரிவர்த்தனை குழந்தையா கலத்தரமா என்ற கேள்வி எழும். ஆகவே இந்த பரிவர்த்தனை நல்ல பலனை தராது. அதாவது குழந்தை பிறக்காது. ஒருவேளை குழந்தை பிறத்தால் கணவன் அல்லது மனைவி இதில் யாராவது ஒருவருக்கு ஆயுள் பாதிப்பை கொடுக்கும். பிருகுநந்தி நாடி முறையில் பரிவர்த்தனையில் மிக முக்கியமாக ஒன்றாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இதாங்க 5-7 பரிவர்த்தனை மோசமான பரிவர்த்தனை, அது நல்லதல்ல. இது நீங்கள் பார்த்த உடனே உங்களுக்கு கட்டத்தை பார்த்த உடனே பதில் சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவங்க சொல்லுவாங்க குழந்தை இல்லைங்கன்னு வரலாம், இல்லை எங்களுக்குள்ள பிரச்சனை அப்படின்னு வரலாம். அதுனா இந்த 5-7 பரிவர்த்தனையாக நீங்கள் பார்த்த உடனே புரிஞ்சுக்கலாம். அதுக்கு இது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam 6351 இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் TV Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.